இந்த தை மாதம் 5 கிரக சேர்க்கை இருக்கு. இந்த 5 கிரக சேர்க்கை ரொம்ப ரேர் பீஸ், எப்பயாவது ஒரு வாட்டி தான் திடீர்னு நடக்கும். இந்த 5 கிரக சேர்க்கையால் உங்கள் யாருடைய லைஃப்ல எல்லாம் சேஞ்சஸ் ஏற்பட போகுது, அந்த சேஞ்சஸ் எப்படி இருக்க போகுது, அப்போ இந்த 5 கிரக சேர்க்கையால் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்ல பலனுள்ளதாக இருக்கும். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. பொதுவாக ஒரு மங்கள சொல் உண்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, காலபுருஷனுக்கு 10வது வீடாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு சூரியன் பிரவேசம் செய்யக்கூடிய அற்புதமான நன்னாள். கர்மாதிபதி சனி பகவான் தலையெழுத்து ஒரு இந்த பூமியில் ஒரு உயிரினம் பிறக்குதுன்னா அது ஆணோ பெண்ணோ அல்லது குழந்தையோ வாலிப பருவமோ எதுவாக இருந்தாலும் அவனுடைய கர்மா என்ன, அவனுடைய பாவத்துவம் என்ன, அவன் என்ன அனுபவிக்கணும், எதுக்காக பிறந்திருக்கிறான் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடியவர் சனி பகவான். அதை கிட்ட இருந்து செயல்படுத்தக்கூடியவர் சூரிய பகவான். அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய அந்த அதனால தான் 10ஆம் இடம் கர்மஸ்தானம்னு வச்சாங்க. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சனியுடைய வீட்டுக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதம் தை மாதம். செவ்வாய் ஆட்சி உச்சம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. அப்படியாக இந்த மாதம் தை மாதம் நல்லபடியாக பிறந்திருக்கு, புது வருஷம் பிறந்திருக்கு. இந்த புது வருஷம் பிறந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த தை மாதத்தில் 2-3 நல்ல விஷயங்கள் நடக்குது. இந்த தை மாத ராசி பலனை நம்ம எப்படி பார்க்க போகிறோம், எப்படி கணிக்க போகிறோம்னாக்கா, தை மாதம் 5, 6, 7 3 நாட்கள், ஆங்கில தேதி 19, 20, 21, இந்த 3 நாட்களும் தை மாதம் 5, 6, 7 இந்த 3 நாட்களும் 5 கிரக சேர்க்கை நடைபெறுகிறது. அப்போ இந்த தை மாதம் இந்த 3 தேதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமாக இருக்கும், யோகமாக இருக்கும். யாரெல்லாம் டெலிவரி வச்சுருக்கிறாங்களோ அவங்க ஒரு 2 தேதியை முன்ன பின்ன கூட சேர்ந்து வச்சுக்கலாம். ஏன்னா செவ்வாய் உச்சம் அஸ்தங்கமாயிட்டார், அது வேற ஒரு விஷயம். செவ்வாய் உச்சம் பெற்று அஸ்தங்கமாகியிருக்கிறார். 5 கிரக சேர்க்கை இந்த தை மாதத்தில் 5 கிரக சேர்க்கை நிகழுது 3 நாட்கள். அதன் பிறகு 4 கிரக சேர்க்கையாகவே தை மாதம் முழுவதும் ஓடுது. செவ்வாய் சூரியன், சுக்கிரன், புதன்.
அப்போ இந்த தை மாதம் முழுவதுமே 4 கிரக சேர்க்கை வந்து அதிசிறப்பாக இருக்குது. இதில் 2 விஷயம், ஒன்று சூரியன் இருப்பது, இன்னொன்று செவ்வாய் உச்சம் பெறுவது. அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்த வரையிலும் பல அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல அதிசயங்கள், அல்லது நீங்கள் ரொம்ப பிரம்ம பிரயத்தனம் பண்ணுறீங்க, ஒரு வறுமையில் இருக்கிறீங்க, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ஒரு நெருக்கடியில் இருக்கிறீங்க, ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க, அல்லது ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை, பசங்களை பற்றிய கவலைகளாக இருக்கலாம், பிள்ளைங்க சொல்கிற வச்சு கேட்காததாக இருக்கலாம், ஏதோ ஒரு காம்ப்ளிகேட்டட் ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு லோனாக இருக்கலாம், சம்திங் ராங். அப்போ அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு மனக்குழப்பம் அல்லது ஒரு கடுமையான சுச்சுவேஷனில் கால சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தை மாதம் ஒரு மிகப்பெரிய அதிசயமாக அமையப்போகிறது. ஏன்னா இந்த 4 கிரக சேர்க்கை 5 கிரக சேர்க்கையெல்லாம் டோட்டலாக உங்களை சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும் லைஃப்பை. அப்போ நீங்கள் எந்த மாதிரி வழிபாடுகள் செய்யலாம்? வீரபத்திரர் வழிபாடு செய்யலாம். உங்கள் ஊருக்கு அருகாமையில் வீரபத்திரர் ஆலயங்கள் இருக்குமே ஆனால், வீரபத்திரர் வந்து ரொம்ப ரேர். ஏதோ ஒரு சில ஆலயங்களில் தான் வீரபத்திரர் சன்னதி இருக்கும். இப்போ கூட நான் நியர்பையாக ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். சங்கரன் கோவில் பக்கத்தில் கரியவளம்பேட்டைன்னு ஒரு ஊருன்னு நினைக்கிறேன், I think. அங்கே வந்து அந்த வீரபத்திரர் சன்னதி வாசல்லே இருக்குது. சங்கரன் கோவிலே கூட வீரபத்திர சன்னதி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போது இந்த தை மாதம் பொதுவாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறீங்க, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்டமான தெய்வம் வீரபத்ரசாமி. அப்போ நிச்சயமாக உங்கள் அனைவருடைய வாழ்விலும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் காத்திருக்குது. உங்கள் அனைவருடைய வாழ்க்கையில் நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் சரிதான், நீங்கள் எந்த சுச்சுவேஷன்ஸ் இல்லை எந்த மாதிரியான பொசிஷனில் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு என்ன நீடு, டிஃப்ரெண்ட்டான நீட்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒப்பீனியன்ஸ் இருக்கும். ஸோ உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் அன்பு பக்தர்களே. இந்த தை பிறந்துடுச்சு, இனிமேல் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. தை எப்படி பிறந்தா தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்கிறாங்களோ அதே போல் உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் சுக்கிர பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ரிஷபராசி அன்பர்களே, பணங்காசு அதிகரிக்கக்கூடிய மாதம். குறிப்பாக இந்த 5 கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னேன் சார். இந்த 5 கிரக சேர்க்கை எங்கே நடக்குதுன்னா ரிஷபராசிக்கு 9ஆம் இடத்தில் நடக்கிறது. ரிஷபராசிக்கு 9வது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் தான் இந்த 5 கிரக சேர்க்கை நடைபெறுகிறது. அப்போ என்ன நடக்குங்க சார்? ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில், அதோடு மட்டும் இல்லை பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த 9 10 சரி இந்த 6 19 20 21 ஜனவரியில் இது குழந்தைகள் பிறந்து ரிஷப லக்னமாக ரிஷப ராசியாக இருக்குமே ஆனால் அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி 9ஆம் இடத்துல ரிஷப லக்னத்தில் குழந்தை பிறக்கணும் 19 20 21. இதெல்லாம் நம்ம வந்து அந்த குழந்தை டெலிவரி டைமுக்கு நம்ம குறித்து கொடுக்கும்போது நான் இதெல்லாம் கவனித்து தான் குறித்து கொடுப்பேன். நிறைய நம்ம இடத்துல டெலிவரிக்கு டைம் கேட்பாங்க, சாமி எனக்கு ஆப்ரேஷன் சொல்லிட்டாங்க, இல்லை நார்மலாகும்னு சொல்லியிருக்கிறாங்க, பட் டேட் எதுக்கும் கேட்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போது இந்த மாதிரி நாட்கள் உங்கள் குழந்தைக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்து விடும். உங்கள் குழந்தை நல்லா இருக்கும், பிறக்கின்ற குழந்தைகள் நல்ல எதிர்காலம் இருக்கும், நல்ல ஆயுள் பாவம் இருக்கும், நீடித்த ஆயுள் பாவம் இருக்கும், குறையில்லாமல் இருக்கும். அப்போ பாருங்கள் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய மாதம். இந்த 5 கிரக சேர்க்கையினால கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். அது எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக ஸ்ட்ரகிளிங்காக இருந்தாலும், ஃபண்டு டிமாண்டாக இருந்தாலும். எப்படி சொல்கிறீங்க சாமி? சார் ஒன்றுமே இல்லைங்க. ராசிநாதன் சுக்கிர பகவான் 9வது வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரே விஷயந்தான், கோணங்கள் வலுத்திருக்கின்றன, திரிகோணங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரிஷபராசிக்கு 5ஆம் இடம் சுத்தமாக இருக்குது. ஆனால் அந்த 5ஆம் அதிபதியும் 9வது வீட்டில் இருக்கிறார். 2 5 கூடிய புதன் 9வது வீட்டில், லக்னாதிபதி ராசிநாதன் சுக்கிரன் 9வது வீட்டில். சார் சுகஸ்தானாதிபதி சூரியன் சுபத்துவம் அடைந்து அவரும் 9வது வீட்டில் இருக்கிறார். 7 12 கூடிய செவ்வாய் அஸ்தங்கம் அடைந்து உச்சம் பெற்று மகர ராசியில் இருக்கிறார். அப்போ இதை விட ஒரு அதிர்ஷ்டமான கால நேரம் மீண்டும் ரிஷபராசி அமைவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். இப்போ இதே போல் திரும்பவும் 9வது வீட்டில் இதே போல் 5 கிரக சேர்க்கை நடக்கணும்னா ஒரு வருஷம் ஆகும்.
அப்போ நிச்சயமாக ரிஷபராசி என்பர்களே, இந்த தை மாசத்தை போல ஒரு அதிர்ஷ்டமான கால நேரம் உங்களுக்கு மீண்டும் அமைவதற்கு ஒரு வருடம் ஆகும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க புத்திசாலித்தனமாக இருந்து, சாமி எனக்கு இந்த வேலை நடக்கணும் சாமி, எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணுங்க சாமி, இல்லை எனக்கு வேலையை காப்பாற்றிக்கணும் சாமி, வேலையில் நிறைய ட்ரபிள் இருக்குது. போன மாதம் கூட மிடாஸ் டாஸ்மார்க்கில் ஒரு பெரிய அதிகாரி, இப்போ அவங்க நிறைய போராட்டங்கள்லாம் கூட சம்திங் ஏதோ பண்ணாங்க போல இருக்குது. அந்த டாஸ்மார்க்கில் ஒர்க் பண்ணக்கூடிய 2 அதிகாரிகள் ஒரு பெரிய கேஸில் போய் நாங்கள் மாட்டுற மாதிரி இருக்குது சாமி, கொஞ்சம் எனக்கு நீங்கள் அதை எப்படியாவது காப்பாற்றி விட்டுடுங்க, நாங்கள் விஆர்எஸ் கொடுத்துட்டு கூட வந்துடுறோம்ல, எதாவது பண்ணிக்கலாமா, ஜாபில் இருக்கலாமா அப்படின்னு அந்த அரசு அதிகாரிகள் கேட்குறாங்க. அதே போலத்தான் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகா பெரியவர், மடாதிபதியாக ஆதீனமாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு ரிஷபராசி தான், அவங்களுக்கும் ஒரு பெரிய சிக்கல். அப்போ யாரா ஆன்மீகமாக இருக்கலாம்? ஏன் நம்ம திருப்பதியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, டிடிடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அவரும் ஒரு அதிகாரி தான், யுவோவாக இருக்கக்கூடியவங்க தான், அவங்களுக்கும் ஒரு சட்ட சிக்கல். வேலை எதிரிகளுடைய தொந்தரவுகள். அப்போ ரிஷப ராசி அன்பர்களை எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவு, அது ஜாபாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், ஃபேமிலியில் வரக்கூடிய எதிரிகளாக இருக்கலாம், கணவன் மனைவிகளாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது மற்ற அங்க பங்காளிகளாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், மெயினாக அசட்டு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், பிறரால் வரக்கூடிய கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அவையும் சரியாகக்கூடிய மாதமாக, இந்த அதிர்ஷ்டமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்கள். அதே போல் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகமானதாக இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், வருமானங்கள் மெயினாக நல்ல டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும். இந்த மந்த்து சேல்ஸு சூப்பராக இருக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். எனி பிஸ்னஸ், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ரூம்ஸாக இருக்கலாம், மெயினாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ரூம்ஸு அல்லது திருமண மண்டபங்கள், மால் சென்டர்ஸு, ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸு, வெளிநாட்டு டூர்ஸ் அண்ட் பேக்கர்ஸ் அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க, அப்புறம் இந்த டிக்கெட்ஸ் புக் பண்ணக்கூடியவங்க, ஏஜென்சிஸ் நடத்தக்கூடியவங்க, சேல்ஸ் ஏஜென்சிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, C&F அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்க, pharma industry, medical industry, doctors, hospitals வச்சு நடத்தக்கூடியவர்கள், அப்புறம் மெயினாக ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசுகள் கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதை வந்து ரெக்கவரி பண்ணக்கூடிய டீமு, பேங்க் செக்டர்ஸு, பேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், நான் சும்மா 1-2 தான் எடுத்துக்காட்டுக்காக சொல்லியிருக்கேன். இது போக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இருக்குது, பில்டர்ஸ் இருக்காங்க, அதே போல் பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட் பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த 5 கிரக சேர்க்கை உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். அதோடு மட்டுமல்லாது தை மாதம் உங்களை வாழ வைக்கும் ரிஷபராசி நேயர்களே. அப்போது அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த தை மாதம் பொதுவாக கல்யாணத்துக்கு என்னங்க வேணும்? தை பிறக்கணுங்க, உத்தராயண காலம் வரணும். உத்தராயண காலம்தான் மனித சடங்குகள் எல்லாம் செய்வதற்கான உகந்த காலம். காது குத்துறது, கல்யாணம் பண்ணுறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், பூணல் போடுறது, உபநயனங்கள் செய்வது எல்லாமே உத்தராயணம் தான். அப்போது தேவர்களுக்கு பூஜை செய்யக்கூடிய காலம் தட்சிணாயன காலம். மனிதர்களுடைய வைபவங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதெல்லாம் செய்யணும்னா புண்ணிய காலம் உத்தராயண காலம். அப்போது தை பிறந்துடுச்சு, இனிமேல் கல்யாணம் கைகூடும், கவலைப்படாதீங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், குறிப்பாக காதலில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், நிறைய பெண்கள் ஏமாந்துடுறாங்க. 36 வயசு 37 வயசு வரை லவ் பண்ணுறாங்க. ஆனால் அவர் பார்த்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த பொம்பளை பசங்க அழுதுன்னு உட்காந்துருக்குங்க, ஏக்கத்தில் உட்காந்துருக்குங்க, என்னால் மறக்கவே முடியல அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த மாதிரி ஏமாற்றங்கள் அதுலேருந்து நீங்கள் மீண்டு எழுந்து வருவீங்க. அதுக்கான ரெமெடிஸ் இருக்குது. உங்களாலையும் வாழ்ந்து காட்ட முடியும். நம்பிக்கையோடு இருங்க, ஏமாறக்கூடாது. அதே போல் காதல் ஏமாற்றங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வழி இருக்குது. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட மெயினாக செகண்ட் மேரேஜஸ், குழந்தை இல்லை. அந்த பொம்பளை பசங்களுக்கு 38 வயசு, 40 வயசு, 39 வயசு, ஒன்றும் கவலைப்படாதீங்க. செகண்ட் மேரேஜஸ் இருக்குது, நல்ல மாப்பிள்ளைங்க இருக்காங்க, கண்டிப்பாக நல்ல எதிர்காலம் அமையும். அதே போல் முதல் திருமணங்கள் நடந்தேறும், காதல் திருமணங்கள் கைகூடும். அந்த எதிர்ப்பு எதிர்பார்ப்பு இரண்டுமே வந்து சேரும்.
அப்போ திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், போலீஸ் கேஸாக இருக்கலாம், பஞ்சாயத்தாக இருக்கலாம், மன வேறுபாடுகளாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒப்பீனியன், டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ். அப்போ கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். நிச்சயமாக இந்த தை பிறந்திருக்கு என் அன்பு பக்தர்களே, அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகியுடைய ஆசீர்வாதம், உங்கள் எல்லாருக்கும் நல்லாசிகள். ஜெய் வாராகி. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகம் முக்கியம். அருகாமையில் இருப்பீர்களே ஆனால் நேரில் வந்தீங்கன்னாக்கா சிறப்பு. வெளியூரில் இருக்கிறீங்கனாக்கா நம்ம ஃபோன் கன்சல்ட்டிங்க உங்களுக்கு நல்லது. அப்போ குழந்தை பாக்கியம் கைகூடும். அப்போ இதே போலத்தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்கள் எல்லா விதமான சுப வைபவங்கள், கம்பெனி பூஜைகளாக இருக்கலாம், ஃபேக்டரி பூஜைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், அல்லது செய்வினை கோளாறுகள், பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் சிறப்பான முறையில் உங்களுக்கு நல்ல முறையில் வழிகாட்டப்படும், செய்து தரப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.